Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த கோலிவுட் இண்டஸ்ட்ரியும் பேசக்கூடிய ஒரு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா துஷாரா விஜயன். ஸோ அவங்கள பற்றி தான் எல்லாருமே பேசினிருக்காங்க. ராயன் படத்தில் தனுஷ் அவர்களுக்கு தங்கச்சி கேரக்டர்லாம் அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட கேரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஸ்ட்ராங்காக அமைச்சிருப்பாரு டேரக்டர் தனுஷ் அவர்கள். ஸோ அந்த படத்தில் பார்த்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பற்றி பேசாத வாயே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப வைரலாக சென்சேஷனாக அவங்க வந்து பேசும் பொருளாக மாறி இருக்காங்க இன்னைக்கு கோலிவுட் இண்டஸ்ட்ரியில். சார்பேட்டா பரம்பரை படத்தில் அவங்க அறிமுகமாக இருக்காங்க. அது மட்டும் இப்போ தனுஷோட படத்தில் நடிச்சிருக்காங்க. இப்போ அடுத்தது வேட்டையன் படத்தில் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் விக்ரம் கூட ஒரு படம் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ அந்த ராயன் படத்தோடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் அவங்க கலந்துகிட்ட துஷாரா விஜயன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ராயன் படத்தை பற்றி பேசியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ரஜினி சார் கூட அவங்க நடித்த அந்த காட்சிகளை பற்றி அவங்க பேசியிருக்காங்க. ஸோ வேட்டையன் படத்தில் அவங்களோட கேரக்டர் பற்றியும் பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராயன் படத்தில் என்னுடைய கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்திருந்தார் தனுஷ் சார். அதுக்கு வந்து அவருக்கு வந்து ரொம்பவே நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன். ஆனால் அதை தாண்டி வேட்டையன் படத்தில் என்னுடைய கேரக்டர் பற்றினாக்கா சும்மா ஜஸ்ட் லைக் that வந்துட்டு போகிற மாதிரி இருக்காது. வேட்டையன் படத்தில் என்னோட கேரக்டர் ரொம்ப அழுத்தமான ஒரு கேரக்டர், என்னை சுற்றி தான் கே அந்த கதையே நகரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படிங்க ராயன் படத்தில் தன்னோட கேரக்டருக்கு வந்து வரவேற்பு கிடைச்சதோ அதே போல் வேட்டையன் படத்தில் என்னோட கேரக்டருக்கு மக்கள் மத்தியில் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நான் ரொம்ப ஈகராக எதிர்பார்த்து காத்திருக்கேன் இந்த படத்தோட ரிசல்ட்டுக்காக அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக கண்டிப்பாக வேட்டையன் படத்தில் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதே போல் அடுத்தது என்ன சொல்லிருக்காங்கனாக்கா, ரஜினி சாரை பற்றி பேசும்போது ரஜினி சாரோடைய எனர்ஜி லெவல் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்திருந்தது. எப்படி செவன்ட்டி ப்ளஸ் ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு நபரால் இந்த அளவுக்கு ஆக்டிவாக வந்து சுறுசுறுப்பாக இருக்க முடியும். செட்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் எல்லாரோட ரஜினி சார் தான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பார். ஸோ அவர்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் ஸ்பாட்டில் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக எனக்கு நீங்கள் எந்த அளவுக்கு இந்த படத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.